Hi friends, welcome to Valli Aruna's kitchen. நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு செலவே இல்லாத ஒரு ரத்தம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹெச்பி லெவல் வந்து கம்மியாக இருக்கிறவங்க நிறைய செலவு பண்ணி டானிக்கு அதெல்லாம் வாங்கி சாப்பிடாம, நம்ம ஆக்சுவலாக முருங்கைக்கீரை வாங்குவோம் இல்லையா, அதை சமைச்சதுக்கப்புறம் தூக்கி போடுற அந்த காம்பு இருக்குல்ல, அதாவது முருங்கைக்கீரையில் வந்து நமக்கு அயன் அதிகமாக இருக்குது. அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த காம்புலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த காம்பு கட் பண்ணி போட்டு ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி வடிகட்டி கொஞ்சம் சால்ட்டு மட்டும் போட்டு குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தேவைப்படுறவங்க காரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் வந்து ஆட் பண்ணி குடிச்சு பாருங்கள். சூப்பர் ரிசல்ட்டுங்க. வாரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு தடவை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹெச்பி லெவல் வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். செலவே இல்லாத ஒரு ஹோம் ரெமிடி தான் இது. இரத்த சோகை இருக்கிறவங்க இதை அடிக்கடி வந்து எடுத்துக்கணும். நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அஞ்சு பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்லேயே வந்து செய்கிறது. கீரை எப்போ வாங்கினாலும் அந்த காம்பை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.